நல்லறிவால், அன்பால், அருளால் உணர்ந்து கொண்ட அநேக தர்மங்களை நம் வாழ்வில் தொடர்ந்து செயல்பாட்டுக்கு வருவதற்கு பல போராட்டங்களும் காலமும் பிடிக்கலாம். தெளிந்த உண்மைகள் நம் வாழ்வில் அனுபவத்திற்கு வருவதற்கு பல கஷ்டங்களும் இருக்கலாம். ஆனால் நம்முடைய முயற்சிக்கான செயல்பாடுகளும் மட்டும் விடாது தொடர்ந்து நன்னெறியிலே தர்மத்தின் வழியில் மட்டும் பழகி வந்தோமானால் நிச்சயம் ஒரு நாள் நம் இறைவன் சிறந்த நல்ல மாற்றங்களை நம் வாழ்வில் அடையச் செய்து அகத்திலும் புறத்திலும் பல உயர்ந்த உன்னத நிலைகளை அடையச் செய்வார். ஊக்கம் திருவருட்பா. மயர்ந்திடில் சிறிதும் மனம் தளர்ந்தஞ்சேல் அயர்ந்திடில் என்றருள் அருட்பெரும் ஜோதி.